Hi, welcome back to PINS Kitchen. இன்றைக்கி வந்து இந்த கிர்னி பழம் வச்சு இன்றைக்கி ஒரு கீர் செய்யலாம். சில்லுன்னு வெயிலுக்கு குடிக்கிற மாதிரி. அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பால் 1 லிட்டர் தண்ணி சேர்க்காம வச்சுருக்கிறேன். பால் நல்லா கொதி வரட்டும். இந்த பக்கம் ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இதை ஆன் பண்ணிக்கலாம் அடுப்பை. ஜவ்வரிசி கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம இதை வடிகட்டிக்கலாம். தண்ணியை எடுத்துகிட்டு இந்த பழத்தில் உள்ளே இருக்கிற விதையை எடுத்துடலாம். பழத்தை மட்டும் நம்ம நோண்டிக்கலாம். பழத்தெல்லாம் இந்த பவுலில் எடுத்துட்டேன். இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பால் நல்லா கொதி வந்துடுச்சு. இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டோம் பால் நல்லா. இந்த பாலில் வந்து நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஆறுன பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அரை கிளாஸ் பால் வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது அப்படியே நம்ம இந்த காஞ்ச பால்லையே இதை சேர்த்துக்கலாம். இந்த கஸ்டர்ட் பவுடர் கலந்த பாலை வந்து இதில் சேர்த்துட்டு பால் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே சேர்த்துக்கலாம். இல்லை அடியில் போய் திக்காக நின்றுடும். அதனால் வந்து கொஞ்சம் கலந்து விட்டுட்டே சேர்க்கலாம். இதை சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த பக்கம் ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிட்டுருக்கு. இதை எடுத்துக்கலாம். இதை தண்ணி வடிகட்டிட்டு எடுத்துடுறேன். இதில் சர்க்கரை சேர்த்துக்கிறேன் ஒரு கப் அளவுக்கு. உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கலாம், இல்லை கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை சர்க்கரைக்கு பதில் மில்க் மேடு கூட சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை கொஞ்சம் நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சிடுச்சு. இப்போ பால் பாருங்கள், நல்லா க்ரீமியாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இதுலேயே வந்து நான் இந்த கிர்னி பழம் நம்ம அரைச்சி வச்சோம்ல, தண்ணி சேர்க்காம வெறும் பழம் மட்டும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை அப்படியே இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சும்மா கொஞ்சம் சூடேறி வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் விட்டால் ரொம்ப கொதிக்க வந்தாலும் பால் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். நான் அவ்வளோதான், இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அப்படியே இது கொஞ்சம் ஆறட்டும். இது நல்லா ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு ஆறுனா போதும். நான் இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து சியா சீடு வந்து ஊற வச்சுருக்கிறேன் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே. அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். இல்லை சப்ஜா சீடு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி சியா சீடு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வேக வச்சுருந்த ஜவ்வரிசி வந்து தண்ணி வடிகட்டி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கிறேன். இதிலே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பாதாம் பிசின் ஊற வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். ஊற வச்சு இல்லை இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். அருமையான ஒரு கிர்னி பழங்கீர் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு முறை வீட்டில் இன்னும் குழந்தைங்க லீவ் விட்டதும் வெயில் டைமில் சில்லுன்னு ஏதாவது கேட்பாங்க. அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு முறை கொடுத்து பாருங்கள். வெளியே நம்ம ஜூஸ் வாங்கி குடிக்கிறத விட இந்த மாதிரி வீட்டில் ஹெல்த்தியாக குடிக்கிறது ரொம்ப நல்லது. இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே அந்த சியா சீடு, பாதாம் பிசின் எல்லாமே நம்மளுக்கு ஜவ்வரிசி எல்லாமே உடம்பு குளுமையை தர வேண்டிய குளுமையை தர பொருள். நம்ம இதில் கிர்னி பழமும் சேர்த்துருக்குறோம். இந்த மாதிரி ஒரு முறை சேர்த்து செஞ்சு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.